அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு தமிழறிஞர் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே தினைக்கும் நம்ம ஒரு தமிழ் அறிஞர்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு சி.வை. தாமோதரனாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே மறக்கவே மறக்காது. ஸோ அந்த மாதிரியான ஷார்ட்கட்டு தான். எக்ஸாமில் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையே கிடையாது. ஸோ வந்து கரெக்டாக ஆன்சர் எடுத்து நீங்கள் எழுதிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஷார்ட்கட் தான் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து குரூப் ஃபோர் சிலபஸில் எங்கே கவர் ஆகும் அப்படின்னா, பகுதி ஈயில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்து இது வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா கவர் ஆகிடும். ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாம். இந்த சி.வை. தாமோதரனாரில் வந்து நம்ம என்ன ஷார்ட்கட் எடுக்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், second and third fourth letter use பண்ணி மோதிரம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட்டை நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ சி.வை. தாமோதரனார் அப்படின்னா மோதிரம் அப்படின்னு ஒரு சொல் மட்டும் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம ஷார்ட்கட்டாக எடுத்துக்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். லெவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இவரை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம். தமிழ் பதிப்புலகின் தலைமுகன் என்று போற்றப்படும் சி.வை. தாமோதரனார் இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யார் அப்படின்னா சி.வை. தாமோதரனார். இப்போ தாமோதரனாருக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் போட்டுக்கிட்டோம்? மோதிரம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட் போட்டுக்கல போட்டோம் இல்லையா? இப்போ தலைமகனுக்கு தான் மோதிரம் போடணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மோதிரத்தை மோதிரம் வாங்குறதுக்கு பணம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் யாழை விற்று மோதிரம் வாங்கு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மோதிரம் வாங்க பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாழ் அப்படிங்கிறது ஒரு இசைக்கருவி, அதை வித்துரு, அதை விற்றுட்டு மோதிரத்தை வாங்கு அப்படின்னு சொல்கிற மாட்டோம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கனெக்ஷனாக போட்டு பற படிக்கிறனால உங்களுக்கு மறக்கவே மறக்காது. தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்து தம் இருபதாவது வயதிலேயே நீதிநெறி விளக்கம் என்னும் நூலை உரையுடன் பதிப்பித்து வெளியிட்டு அறிஞர்களின் கவனத்தை கவர்ந்தார். என்ன நூல்? நீதிநெறி விளக்கம். இதுக்கு வந்து உரையோட பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. இந்த நீதிநெறி விளக்கம் இதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா குமரகுருபரர். யாரு? குமரகுருபர். இதை உரையோட பதிப்பிச்சு வெளியிட்டவர் யாருன்னா தாமோதரனார். அதே மாட்டம் நீதிநெறி விளக்கத்துல ஐம்பத்தி ஓராவது பாடலை வந்து உரையோட வெளியிட்டவர் யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி படிக்கிறப்ப மறக்கவே மறக்காது, உங்களுக்கு ஞாபகமாகவும் இருக்கும். ஓகே, இப்போ நீதிநெறி விளக்கத்தில் என்ன பண்ணியிருக்காரு? உரையோட பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. யாரு? தாமோதரனார் தாமோதரனார். ஓகே, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு சேனாவரையர் உரையும் பின்னர் கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீரசோழியம் உள்ளிட்ட பல நூல்களையும் செம்மையாக பதிப்பித்து புகழ் கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தொல்காப்பிய சொல்லதிகாரத்துக்கு வந்து சேனாவரையர் உரையை வந்து பதிப்பிச்சிருக்காரு. இப்போ தொல்காப்பியத்தை எழுதுனது யார்? தொல்காப்பியர்னு எழுதி தொல்காப்பியர். ஸோ அவ அந்த இலக்கணத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் ஒன்று அப்படி என்ன அப்படின்னா இந்த சேனாவரையர் உரை அப்படிங்கிறது. ஸோ இவர் வந்து அதை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. ஸோ இது இந்த இதெல்லாம் அவர் எழுதுறது கிடையாது. கலித்தொகை, இறையனார் அகப்பொருள், வீரசோழியன், வீரசோழியம்னா புத்தமித்திரர் எழுதியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் அவர் வந்து எழுதின நூல்கள் கிடையாது. ஏன்னா புதுசாக படிக்கிறவங்க என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா இதெல்லாம் அவர் எழுதின நூல்கள் அப்படிங்கிறது மைண்டில் அவங்களுக்கு ஏறிடும். ஸோ அது இவர் வந்து எழுதின நூல்கள் கிடையாது. இவர் வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. ஸோ இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா, மோதிரம் கேட்டு தொல்லை பண்ண சேனாதிபதியை இறைவனை இறங்கி வந்து சேனாதிபதிக்கு என்ன வேணும்? சேனாதிபதி வந்து களி சாப்பிட்டு வீரமாக தான் இருக்கணுமே தவிர மோதிரம் கேட்டு தொல்லை பண்ணக்கூடாதுன்னு இறைவன் சொல்லிட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு வாட்டி சொல்கிறேன் கேளுங்க. அதாவது மோதிரம் கேட்டு தொல்லை பண்ண சேனாதிபதியை இறைவனே இறங்கி வந்து சேனாதிபதிகள் களி சாப்பிட்டு வீரமாக தான் இருக்கணுமே தவிர மோதிரம் கேட்டு தொல்லை பண்ணக்கூடாதுன்னு இறைவன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அத்துடன் இல்லாது கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம் ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். என்னென்ன நூல்கள்? கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம், இந்த நூல்களையும் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா எழுதியிருக்காரு. இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து வீட்டில் வந்து மாமியார்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சாயந்தரத்துக்குள்ளே என்ன வந்துடணும், மோதிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு சாயந்தரத்துக்குள்ளே மோதிரம் வ வந்துடணும்னு சொல்லி கட்டளை போடுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் என்ன செய்யணும், சூலாயுதத்தை எடுத்து தான் குத்தணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சாயந்தரத்துக்குள்ளே மோதிரம் வரணும்னு கட்டளை போட்டாங்கன்னா அவங்கள சூலாயுதத்தை எடுத்து குத்திடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆறாம் வாசக புத்தகம் உள்ளிட்ட பள்ளி பாட நூல்களையும் எழுதினார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாம் வாசக புத்தகத்தை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. நீங்கள் எந்த என்ன செய்யணும் அப்படின்னா சி.வை. தாமோதரனார் அப்படின்னு வந்து போடணும். ஓகே, ஆறாவது புத்தகம் வந்து வாசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் என்ன செஞ்சிருச்சு, மோதிரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறாவது புத்தகம் வாசிச்சுட்டு இருந்தப்ப தான் எனக்கு வந்து என்ன செஞ்சிருச்சு, மோதிரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அவருடைய தமிழ் பணியை கண்ட பெர்சிவல் பாதிரியார் அவரை தாம் நடத்திய தினவர்த்தமானி என்னும் இதழுக்கு ஆசிரியராக்கினார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. யாரு? பெர்சிவல் பாதிரியார் தான் அவரை வந்து என்ன செஞ்சிருக்காரு, தினவர்த்தமானி இதழுக்கு வந்து என்னவாக்கியிருக்காருன்னா ஆசிரியராக ஆக்கியிருக்காரு. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெர்ஸ் அதை பெர்சிவலை வந்து பர்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பர்சுக்குள்ளே இந்த மோதிரத்தை வந்து பாதிரியார் வந்து தொலைச்சிட்டாரு. அதனால என்ன செஞ்சிருக்காரு, தினமும் வருத்தமாகவே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பர்சுக்குள்ளே இருந்த மோதிரத்தை காணோன்னு பாதிரியார் என்ன பண்றாரு, தினமும் வருத்தமாகவே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அவ்வமயம் அவர் ஆங்கிலேயர் பலருக்கும் தமிழ் கற்றுக் தந்தார். பாருங்க, ஆங்கிலேயருக்கும் தமிழ் கற்றுக் கொடுத்துருக்காரு. யாரு? சி.வை. தாமோதரனார். அரசாங்கத்தாரால் சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பண்டிதராக நியமிக்கப்பட்டார். சென்னை மாநில கல்லூரியில வேலை பார்த்திருக்காரு. யாரு? தாமோதரனார். அப்ப சென்னை மாநில கல்லூரியில படிக்கிறப்ப என்ன பண்ணிடுச்சு, மோதிரம் தொலைஞ்சு போச்சு.
அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னை மாநில கல்லூரியில் வேலை பார்க்குறப்ப மோதிரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மொதல் வந்து என்னாச்சு, ஆறாவது புத்தகத்தை வாசிக்கிறப்ப மோதிரம் தொலைஞ்சிச்சு. அடுத்து சென்னை மாநில கல்லூரியில் வேலை பார்க்குறப்ப மோதிரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து பாருங்க, பிஎல் தேர்விலும் தேர்ச்சி பெற்று கும்பகோணத்தில் வழக்கறிஞராக வந்து பணியாற்றியிருக்காரு. இப்போ லாஸ்ட் குரூப் டூ கொஸ்டின் கூட என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, வழக்கறிஞராக பணியாற்றியவர்கள் இவர்களில் யாருன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து நா பிச்சைமூர்த்தி தான் ஆன்சராக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவரும் ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுமே முக்கியமானது தான், அதுக்காக தான் ஷார்ட்கட் போடுறோம் நம்ம. இவர் வந்து கும்பகோணத்தில் வழக்கறிஞராக வேலை பார்த்துருக்காரு. யார்? சி.வை. தாமோதரனார். இப்போ வழக்கறிஞருக்கு இப்போ கொடுக்க பணம் இல்லை அப்படின்னா என்னத்தை கொடுத்துட்டு வரணும், மோதிரத்தை தான் கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு படம் பார்த்துருப்போம் இல்லையா, தலைவர் படம், அதில் வந்து பணம் இல்லைன்னு சொன்னோன்னா கார் சாவியை வாங்கிட மாட்டோம். இங்கே வந்து வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுறாங்க, மோதிரத்தை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டில் புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார்னு சொல்கிறாங்க. இங்கே புதுக்கோட்டை உயர்நீதிமன்ற நீதிபதி, அதாவது ஹைகோர்ட்டு ஜட்ஜை அவரை நியமிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹைகோர்ட்டு ஜட்ஜு வந்து என்ன செஞ்சுட்டாரு, மோதிரமாக வாங்கி ஒரு புது கோட்டையவே கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹைகோர்ட்டு ஜட்ஜு வந்து மோதிரமாக வாங்கி ஒரு புது கோட்டையவே கட்டிட்டாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தாமோதரனார் எந்த பணி ஆற்றினாலும் தமது சொந்த பணியாக கருதி கடமையாற்றினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவருடைய வேலையாகவே நினச்சி எல்லா வேலையும் செஞ்சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இந்த டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதோட அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.